கோரிக்கை இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும். எங்களுக்குமே அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, வேறு எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு நமக்கு எல்லாமே டாப் ப்ரியாரிட்டி அதுதான். ஸோ அதெல்லாம் நாங்கள் எல்லாமே செயல்பட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு உங்களோட முடிவு, நீங்கள் வந்துட்டு நாங்கள் யாருமே இதை இப்படி தான் பண்ணோம், நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறது இல்லை. உங்களோட முடிவு, நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம். பட் எங்களோட ப்ரியாரிட்டி ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி எங்களுக்கு என்னன்னா ஒரே ஒரு சைடு உங்கள் சைடு ஒரே ஒரு கேரண்டி என்ன வேணும் அப்படின்னு எனக்கு கேட்கணும். எங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா எதுக்குன்னா எல்லா போலீஸ் நாங்கள் இங்கே ஃபோர்ஸ் போடுறதோட நாங்கள் அந்த ஃபோர்ஸ்லாம் வேற யூஸ் பண்ணலாம்.
நாங்கள் வந்து ஒத்துழைப்பு நாங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் நேற்று வந்து எந்த இதுவும் இல்லை, நாங்கள் பார்த்துட்டு சொன்னோம், எல்லாத்தையும் ஒத்துழைப்பு.
இல்லை இல்லை, கரெக்ட் தான்.
நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் எல்லாம் எல்லாம் அங்கே போய் மறியல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வேண்டாம், அவங்க வந்து இந்த இது ப்ரொசீட் பண்ணட்டும், நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இது பண்ணோம்.
அதே தான், நான் அதே தான் உங்களுக்கு.
அதுவும் இப்போ கமிஷனர் பார்த்துட்டு என்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டுட்டு நான் எங்களோட கோரிக்கை இருக்குது, நம்ம அதை அவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மேற்கொண்டு என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் நம்ம வந்து பேச வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்களுக்கு என்னன்னா அதுதான், நாங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ற மாதிரி நீங்கள் சொல்றதோட நாங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டே இருக்கோம்.
நீங்கள் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டா நாங்கள் உங்களுக்கு ஃபுல் கோஆப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் எடுக்கிறோம்.
இல்லை, நாங்கள் அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் இதுல இருந்து வேற
அதை கொஞ்சம் ப்ரொசீட் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்க, அவ்வளோதான்.
100% நாங்கள் வந்துட்டு இதுல உங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லணும்னு இல்லை, இதுல ஸ்லோவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நீங்கள் வந்து நீங்கள் அக்யூஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
100% பண்ணிட்டு இருக்கோம்.
அது என்ன காரணத்துக்காக அந்த மேட்டர் நடந்துச்சு, அந்த டீட்டெயில்ஸு எங்களுக்கு வேறு யாரும் பின்புலத்தில் இருக்காங்களா, அந்த இதை எங்களுக்கு நீங்கள் வந்து சொன்னாலே போதும்.
ம்
நாங்கள் வந்து எங்களோட இது பண்ணி பண்ணுவோம், இது பண்ணிடுவோம், அவ்வளோதான், அவ்வளோதான், எல்லாம் அக்யூஸ்ட் ஆக்கணும்,
சொன்னா போதும், அவங்களே அக்யூஸ்ட் ஆகணும், அவ்வளோதான்.
ம்
அதை தான் நாங்கள் பேசுகிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நாங்கள் நீங்கள் இப்போ நாங்கள் இப்போ எல்லாருமே இளைஞர்களாம் ஆவேசமாக இருக்கிறோம்.
ம்
நீங்கள் என்னென்ன அமைதியாக அங்கே எல்லாரும் நீங்கள் உட்கார வச்சுருக்கீங்க, அங்கே வாங்க மறியல் பண்ணுவோம், அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. சரி, நாங்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து
இல்லை, நீங்க உண்மையா ரியலாவே ரொம்ப வந்து நீங்க கோஆபரேட் பண்றீங்களா சொல்லுவேன். ஏன்னா நீங்க மறியல் அடிச்சு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க எல்லா பாதி எனர்ஜி இங்க வந்துடும், அதுல பாதி எனர்ஜி போகாது.
அதுக்காக தான் நாங்கள் வந்து உங்களை நாங்கள் வந்து இது அந்த கஷ்டத்தை கொடுக்கல.
அப்புறம்
ஏன்னா அது கொஞ்சம் குயிக்காக பண்ணிடுங்க சார்.
இல்ல
நீங்கள் நைட்டுக்குள்ளே ஏதாவது நீங்கள் செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே வந்து எந்த பையன் செஞ்சாலும் பொம்பளை பொம்பளை ஒரு சின்ன பிள்ளை கூட விட்டு போட முடியாது.
அதை நீங்கள் இது பண்ணுங்க. நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணால் தான் அது கொஞ்சம்
கஷ்டப்படுத்துங்க. ஆமா உண்மை அது
இல்ல, நீங்க
இதாக இருக்கும்.
சொல்றேன்.
அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
இல்ல எந்த பையன் சொல்றாங்க, கஷ்டப்படுத்தாங்க.
இல்ல இல்ல இல்ல, அவங்களுடைய கொதிப்பு நீங்க வந்து
சரி, நீங்கள்
சார், இதுல வந்து நாங்க ஏற்றுக்கொள்வோம்.
அவங்களுக்கு
பார்வை என்பது டிஃப்ரெண்ட் இருக்கு. அதை வந்து நாங்க ஏற்றுக்கோம். நாங்க வந்து அந்த விஷயத்தை நாங்க
கண்டிப்பா
இவனை தான் சார்.
நம்ம பண்ணியிருந்தா இருக்க முடியுமா ஊர்ல?
ஏன்னா நடவடிக்கை என்பது எந்த இதுவும் டிஃப்ரெண்ட் கிடையாது.
வித்தியாசம்.
நீங்கள் அதை கொஞ்சம் இது பண்ணால் கொஞ்சம் சீக்கிரம் சரண்டர் ஆகாங்க.
என்னன்னா
நீங்க நான் இப்ப சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். நான் எதுவும் சொல்ல முடியாது.
இல்ல சார்,
அப்புறம் நீங்க
இல்ல இல்ல
நீங்க நல்லா செய்யுங்க.
சார் சொல்ல நாங்க ஏற்றுக்கொள்ளலாம்.
அப்படி கிடையாது.
இல்ல இல்ல, நாங்க ஐயா ரெண்டாவது
நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா
எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க
எங்களுக்கு
நாங்க வந்துட்டு
சார், அதெல்லாம்
மகிழ்ச்சி, நீங்க வந்து பேசி சந்தோஷம்.
இதுக்கு முயற்சி அதிகம் எடுக்கிறோம் கம்மினா. நான் வேணா என்னோட ஃபோன் தரேன். நான் நேற்று நைட் வந்துட்டு நான் இல்ல நான் ஓப்பனா சொல்றேன், நேற்று நைட்டு எவ்வளவு ஹவர்ஸ் நான் தூங்குனேன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ இல்ல சார், உங்க இன்வெஸ்டிகேஷன்ல நாங்க உள்ளே வர மாட்டோம்.
எனக்கு எத்தனை மணில இருந்து கால் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சாரோட நடவடிக்கைகள் நாங்க வந்து
நீங்க வந்துட்டு அப்புறம் இதுல ஸ்லோவா இருக்குன்னு நீங்க அப்படி சொல்லாதீங்க. அதுதான் சொல்றேன். எங்களால முடிஞ்சா நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இல்ல, நாங்க யாரையும் ஸ்லோன்னு சொல்ல வரல,
என்ன சிக்கல்னா
சொல்லணும் சொல்லல.
நாங்க வந்து எங்க
நாம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு சமூகம்னா தேவேந்திர சமுதாயம் கொஞ்சம் அதிகமா இது பண்ணி செயல்படுது.
நேற்று ஒரு நிமிஷம் இருங்க.
வேற என்ன?
நேற்று சம்பவம் நடந்திருக்கு, இப்போ மதியம் நடந்திருக்கு.
நாங்கள் ஒரு பிரச்சனையும் பண்ணல. இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக ப்ராசஸ் பண்ணுங்கள். எல்லாத்துலையும் நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு நாங்கள் அழுத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கும், அரசுக்கு தெரிவிக்கணும், கொஞ்சம் இது பண்ண வேண்டியிருக்கும்.
மக்கள் தன்னெழுச்சியாக எழும்புவாங்கல்ல, நம்ம நாங்களே கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படுத்த முடியாது. நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு தான் அந்த
நீங்களா இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நாங்கள் நிறைய பண்ணுவோம். எங்களுக்கு அதே மாதிரி எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான். நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இதில் எதுவுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து 100% எங்களோட எனர்ஜி அதில் இருக்கும். அது மட்டும் நான் சொல்லணும், அதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லணும் நான் விரும்புறேன். வேற ஒன்றும் கிடையாது.
அரெஸ்ட் பண்ணுங்க சார், நாங்கள் உங்களை எல்லா
எல்லா ஒத்துழைப்பும் உங்களுக்கு உண்டு. நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைச்சி இவ்வளவு தூரம் வந்திருக்க சந்தோஷம் தான்.
ஆனால்
கொஞ்சம்
ரொம்ப டிலே பண்ண வேண்டாம். ஏற்கனவே மதியம் நடந்த
நீங்கள் வாங்க சார், நீங்களும் வாங்க,
சார், மதியம் நடந்த இது வரையும் நீங்கள் பண்ணலை, அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
இதை விட என்ன கோஆப்ரேட் பண்ணுறது? நாங்கள் எல்லாம் எதுவும் செய்ய முடியாது. நாங்கள் வந்து
ஒரு ஆஃபீஸும் வந்துட்டு எல்லாரோட மொபைலையும் ஈவன் டெய்லி அவங்க
நாம ஏதாவது சாலை போட்டுட்டே இருப்பாங்க.
அவங்கள நம்ம
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக 100% அதுதான் நம்மளோட மோட்டிவ். ஏன்னா அதுக்கு அடுத்த சமுதாயம் வந்து நம்ம அதுதான் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்.
அவங்களுக்குள்ளுமே அந்த டைலமா யார் இது நம்ம ஆக்சுவலாக அவங்களோட மெயின் கொஸ்டின்லாம் பார்த்தா நம்ம வேற தாட் தான் வரும். நமக்கு யாருமே வேற யோசிக்க மாட்டாங்க. ரியல் இவங்க தான் ரீசன் ஆஃப் டெத் இதுதான்னா அவங்க வந்து சரி இதுக்கு தான் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு கிளாரிட்டி வந்துருச்சுன்னா அவங்களுக்குன்னு அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணுங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. இல்லாட்டா அதுலேயே ஸ்டக் ஆயிடுவாங்க.
நீங்கள் சொல்கிறது 100%. நாங்கள் நீங்கள் சொல்கிறது நாங்கள் நேற்று நைட்லேருந்து அதுதான் நாங்களும் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் சீக்கிரம் பார்க்கலாம். வேறு ஏதாச்சும் இருக்கா? டவுட் இருந்தால் சொல்லுங்கள், நான் சொல்லிடுறேன். இல்லை, நான் என்ன சொல்றேன், நீங்கள் அங்கே வாங்க, கமிஷனர் சார்ட்ட பேசுங்க, சார் சொல்லுவார்.
அதுக்கப்புறம் பண்ற போராட்டமே கூட வன்முறைக்காக இல்ல, அரசுக்கு கொடுக்குற அழுத்தம் தான். ஸோ அதனால வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, நீங்க பண்ணிட்டு தான் இருப்பீங்க.
உங்களோட உரிமைகள் அதை நாங்கள் எதுவுமே சொல்ல போகிறோம்.
எங்களோட உங்களுக்கு ஹையர் லெவல்ல இருந்து ப்ரெஷர் இருக்கும். இது சாதி சம்மந்தப்பட்டது சில பல விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க தான் ஹேண்டில் பண்ற விதம் சாஃப்டா இருக்கணும், கொஞ்சம் ஸ்பீடா இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்தடுத்து ஒரு இஷ்யூஸ்ன்றது வந்து சவுத்து ஃபுல்லாக பரவும். ஸோ அதனால அடுத்த இடத்துக்கு
இது வந்து நீங்க சொன்னதோட எங்க அன்னைக்கு 1 மணிலேருந்து எங்களுக்கு அதுதான் தாட் ஓடிட்டு இருக்கு. புரியுதுல? இது தாண்டி வேற எங்கேயும் போக கூடாது.
ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, இதை தாண்டி அது எங்கேயும் போக கூடாது.
ஒரு சந்தோஷம் இங்க இருக்கு.
கண்டிப்பா நாங்க அதுதான் பண்றோம்.
அதனால நல்லா பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
Thank you.
தள்ளிங்க தள்ளிங்க.
காவல்துறை தான் காரணமே.
எல்லா காரணமே நீங்க தான், வேற யாரும் கிடையாது.
நான் எல்லா கொலையிலும் நான் எல்லா விஷயத்துலையும் இறங்கி பார்க்குறேன்.
விவாதம் பண்ணக்கூடிய நேரம் இல்லைங்க.
அமைதியா இருங்க.
உங்களுடைய இதுக்கு விவாதம் தர்க்கம் பண்றதுக்கு இது இடம் கிடையாது. அவ்வளவுதான் விஷயம். கொஞ்சம் ஓரம் ஓரமா போடுங்க, அவ்வளவுதான். நான் சொல்றது என்னன்னா ஓரம் ஓரமா போடுங்க. அந்த சைடுலாம் போட்டுக்கலாம்.
நைட்டு வந்தேன், கேட்டேன். காலையில 6 மணிக்கு, காலையில 6 மணிக்கு
இவங்க எங்க சொல்லுவாங்க?
இருங்க பிரதர், இருங்க பிரதர். இது வரைக்கும் தெரிஞ்சா சார்? சொல்லுங்க. இது வரைக்கும் தெரிஞ்சா? இது வரைக்கும் சொல்ல சொல்லுங்க.
அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு எவ்வளவு நீங்க?
நிக்கிறேன் சார். நிக்கிறேன்.
அவங்க வந்தா எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கீங்க? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்குது?
ஒரு இடத்துல ஏத்தி பிடிங்க. பூரா அமைதியா இருக்க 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 நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல ஒரு நாள் மட்டும் ஓய்வு இருங்க, நாங்க
சொல்லிட்டு தான் இருக்காங்க. சரி, நாங்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து
உண்மையாக ரியலாகவே ரொம்ப வந்து நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுறீங்கன்னு ஏன்னா நீங்கள் மரியாதை பண்ணி இங்கே எல்லா பாதி எனர்ஜி இங்கே வந்துடும்.
அதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து இது அத்தனை கஷ்டத்தை கொடுக்கல. ஏன்னா அது கொஞ்சம் குயிக்காக பண்ணிடுங்க சார். நீங்கள் நைட்டுக்குள்ளே ஏதாவது நீங்கள் செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு மக்கள் தந்ததை நாங்கள் வந்து இது பண்ணுவோம். கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணுங்க.
பொம்பளை ஒரு சின்ன பிள்ளை
ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணால் தான் அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
பார்வை என்பது டிஃப்ரெண்ட் இருக்கு. அது வந்து நாங்கள் ஏற்றுக்கோம். நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நடவடிக்கை என்பது என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
நம்ம பண்ணியிருந்தா இருக்க முடியுமா?